இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுள் எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலேயே நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். நான் உங்களிடம் சொல்வது உண்மையே. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன். நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ நம் ஆண்டவர் இயேசுடைய விண்ணக பயணத்திற்கு அவர் தன்னுடைய சீடர்களை தயார் செய்கிறார். அவர் விண்ணகம் செல்வதற்கு முன்பாக சீடர்களை தேற்றுகிறார். இன்னும் சிறப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார் என்று சொல்லுகிறார். தூய ஆவியானவர் வர வேண்டும் என்று சொன்னால் உயிர்த்த ஆண்டவர் விண்ணகம் சென்றுதான் ஆக வேண்டும் என்பது போல சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இதை விசுவசிக்கிறோம். மூன்றாம் நாளில் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். நாற்பதாம் நாளிலே அவர் விண்ணகம் சென்றார். ஐம்பதாம் நாளிலே தூய ஆவியானவர் அந்த பெந்தேகோஸ்தே நாளிலே இறங்கி வருகிறார்.
ஆண்டவர் இயேசு மூன்று ஆண்டுகள் பணி செய்தார், சீடர்களை உருவாக்கினார். இதோ உயிர்த்து அந்த சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை திடப்படுத்தினார். அப்பொழுதெல்லாம் அவர்கள் முழுமையாக திடமடைந்தார்களா, துணிவாக நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டார்களா என்றால் அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பொழுது அவர்கள் துணிவு பெற்றார்கள், திடப்படுத்தப்பட்டார்கள் என்று சொன்னால் அது தூய ஆவியானவருடைய வருகைக்கு பின்புதான். பெந்தேகோஸ்தே நாளிலே அந்த மாடி அறையில் பூட்டி கொண்டு ஜெபம் செய்து கொண்டிருந்த வேளையிலே ஆவியானவர் நெருப்பின் வடிவிலும் பிளவுற்ற நாவின் வடிவிலும் இந்த சீடர்கள் மீது இறங்கி வருகிறார். ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பின்புதான் மிக துணிவோடு எதற்கும் பயப்படாமல் நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொன்னது அங்கே உண்மையாகிறது. நாற்பதாம் நாளில் விண்ணகம் சென்ற பின்பாக ஐம்பதாம் நாளிலே துணையாளராம் தூய ஆவியானவர் வந்து விடுகிறார். அவர் வந்த பின்பாக திருச்சபை வேகமாக வளரத் தொடங்குகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் தூய ஆவியானவருடைய வல்லமை. இந்த ஆவியானவர் நம் உள்ளத்தில் வந்துவிட்டால் துணிவு நமக்கு பிறக்கும், பயம் என்பதே நமக்கு இருக்காது. ஆவியானவர் நம்மை திடப்படுத்தி நம்மை உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் உறுதி பூஸ்தல் எனும் திரு அருள் சாதனத்தின் வழியாக ஆவியானவரை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ளும்படியாய் திருச்சபை நமக்கு அந்த திரு அருள் சாதனத்தை வைத்திருக்கிறது. இதோ நாம் ஒவ்வொருவரும் திடப்படுத்தப்பட்டிருக்கிறோம், உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறோம். எதற்காக? இதோ பெந்தேகோஸ்த நாளிலே சீடர்கள் எப்படி திடப்படுத்தப்பட்டு இயேசுவுக்காக உயிரை கொடுக்கும் அளவிற்காக நற்செய்தி அறிவித்தார்களோ அதுபோல. ஆனால் இன்று நாம் எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டு இருக்கிறோமே. சுயநலத்தோடு கூடிய பயம். உண்மையை பேசினால், நீதிக்கு குரல் கொடுத்தால், அன்பு செய்தால் ஏதோ நமக்கு பிரச்சனை வந்துவிடுமோ என்று சொல்லி நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே தூய ஆவியானவர் நம்மிடத்தில் இருப்பார் என்று சொன்னால் நாம் நீதிக்கு குரல் கொடுப்போம், அன்பு செய்ய பயப்பட மாட்டோம், உண்மையை எடுத்துச் சொல்வதற்கு நாம் ஆவலாயிருப்போம். இவைகளெல்லாம் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் தூய ஆவியானவர் நம்மிடத்தில் இல்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, துணையாளராம் தூய ஆவியானவரே, எங்களுக்குள்ளாய் வாரும், எங்கள் வீட்டில் வாரும், நீர் பிரசன்னமாயிருந்து எங்களை திடப்படுத்தும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். துணையாளராம் தூய ஆவியானவர் நம்முடைய பய உணர்வுகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார். இதோ எதற்கெடுத்தாலும் ஒரு சிலர் பயந்து கொண்டிருப்பார்கள். ஒரு வகையான மன போராட்டம் என்றே இதை சொல்லலாம். இனி எதற்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆவியானவரிடத்திலே ஜெபியுங்கள். இந்த துணையாளராம் தூய ஆவியானவர் உங்களுக்கு துணிவை கொடுப்பார். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே எதற்கும் பயப்படாதீர்கள், துணிவோடு இருங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கிறது. ஆவியானவர் எப்பொழுதும் உங்களோடு இருந்து உங்களை திடப்படுத்தி கொண்டே இருப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார் என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துணையாளராம் தூய ஆவியானவரை எங்களுக்கு இதோ அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே தூய ஆவியானவருடைய வருகைக்காய் ஜெபிக்கிறோம். தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். எங்கள் பய உணர்வுகளை எங்களிடமிருந்து அகற்றுவீராக, எங்களை திடப்படுத்துவீராக, எங்கள் ஒவ்வொருவருக்கும் துணிவை கொடுப்பீராக. நாங்கள் எதற்கும் பயப்படாதவர்களாய் உம்முடைய பிரசன்னத்தில் வாழும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். உடல் மன நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. விபத்துகள், தீய சக்திகளுடைய ஆதிக்கம், நோய் நொடிகள் எதுவும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. நீர் எங்களுக்கு செய்து வரக்கூடிய எண்ணற்ற நன்மைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இக்கட்டான சூழ்நிலைகளிலும் எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் பொருளாதார நலன்களும் நிரம்ப இருப்பதாக. ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள் அகன்று ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு அன்பு செய்யும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளில் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. நீரே இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்தவாரும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் கேட்டருளும் ஆண்டவரே. உடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.